அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தினமும் 82 ரூபாய் சேமித்தால் 11 லட்சம் கிடைக்கும். இப்படி முதலீடு செய்து பாருங்கள். எல்ஐசி ஆதார் ஷீலா திட்டம் தனித்துவமான சேமிப்பு மற்றும் காப்பீட்டு பலன்கள் தொகுப்பை வழங்குகிறது. இது காலப்போக்கில் செல்வத்தை குவிக்க உதவுகிறது. அவசர காலத்தில் நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. எல்ஐசி ஆதார் ஷீலா ஒரு என்டோமெண்ட் திட்டமாகும். பாலிசிதாரர் இறந்துவிட்டால் இந்த திட்டம் குடும்பத்திற்கு நிதி பாதுகாப்பை வழங்கும். உதாரணமாக, 55 வயதுடைய தனிநபர் அடுத்த 15 ஆண்டுகளுக்கு தினசரி ரூபாய் 87 டெபாசிட் செய்தால் முதல் ஆண்டு முடிவில் மொத்த பங்களிப்பு ரூபாய் 31,755 ஆக இருக்கும். 10 ஆண்டுகளில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை ரூபாய் 3,17,550 ஆக இருக்கும். 70 வயதை அடையும் போது மொத்தமாக திரட்டப்பட்ட தொகை ரூபாய் 17 லட்சமாக இருக்கும். பாலிசிதாரர் முழு பாலிசி காலத்திலும் உயிருடன் இருந்தால் அவர்களே முதிர்வுத் தொகையை பெறுவார்கள். முழு பாலிசி காலத்திலும் நீடித்தால் ஆயுள் காப்பீடு செய்யப்பட்டவர் முதிர்வு பலனை பெற தகுதியுடையவர். முதிர்ச்சி அடைந்தவுடன் பாலிசிதாரர் மொத்த தொகையை புதிய பாலிசியில் மீண்டும் முதலீடு செய்யலாம். இத்திட்டம் பாலிசிதாரரின் மரணத்துக்கு பின்பும் பலன்களை வழங்குகிறது. காப்பீடு செய்யப்பட்ட நபரின் அகால மரணம் ஏற்பட்டால் அவரது நாமினிக்கு காப்பீட்டின் பலன்கள் வழங்கப்படும். பாலிசிதாரர்கள் தொடர்ந்து 2 பாலிசி ஆண்டுகளை முடித்த பிறகு தங்கள் பாலிசியை ரிட்டர்ன் செய்ய விண்ணப்பிக்கலாம். பாலிசியை ஒப்படைத்தவுடன் பாலிசி காலத்தின் போது செலுத்த வேண்டிய உத்தரவாதமான சரண்டர் மதிப்பு செலுத்தப்பட்ட மொத்த பிரீமியத்திற்கு சமமாக இருக்கும். பாலிசி சரண்டர் மதிப்பை அடைந்த பிறகு முதலீட்டாளர்கள் கடன் பலன்களை பெறலாம். LIC vehicle insurance. LIC Aadhaar Sheela திட்டம் மூலம் கடன் வசதிகளும் கிடைக்கும். கூடுதலாக மோட்டார் இன்சூரன்ஸ் பெறும் வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் பெண்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.